அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு ஒரு வாரமாவே பயங்கரமா வந்து tamil nadu மட்டும் இல்லாமல் இங்க இந்தியாவே திரும்பி பார்த்து தமிழகத்தை அப்படி ஒரு மாதிரி பார்க்குது. அந்த பார்வையோட அந்த அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட போங்கடா நீங்களாம், என்னமோ திராவிட மாடல் அப்படின்றீங்க, என்னமோ அவரு மண்ணு இவரு மண்ணு ராமசாமி மண்ணுலாம் சொல்றீங்க. ஆனா பார்த்தா கண்டவங்க தாலியா இருந்து சம்பாதிச்சிருக்காங்கடா. அந்த தாலியா இருக்கிறதுல மேற்கொண்டு பயங்கரமா ஊழல் பண்ணியிருக்காங்கடா. அந்த ஊழல்லையும் மிகப்பெரிய ஒரு முறைகேடு பண்ணி ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து நடந்திருக்கிறாங்க ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கீழ்த்தரமா நம்மளை வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு நிகழ்வு வந்து இங்க நடந்தது. இப்போ சென்னையில இது வரைக்கும் வரலாற்றுல இல்லாத, ஏன்னா வரலாற்று சாதனை முதலமைச்சர் இப்போ இந்த நம்ம தமிழ்நாட்டு ஆள்றாருல்ல, அதனால வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அங்க தலைமை அலுவலகம், அதான் டாஸ்மாகோட தலைமை அலுவலகத்துல ரைடு, இடி ரைடு நடக்குது. அதை வந்து எல்லாமே உலகமே பார்க்குது. பார்த்துட்டு இருந்தப்ப அதோட விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசாம இருந்தோம்னா, ஆனா வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இப்ப போங்க போய் வந்து அந்த ட்விட்டருங்கிறத இப்ப எக்ஸ்னு ஆயிடுச்சா, அந்த எக்ஸ் தளத்துல போய் பாருங்க. இன்னைக்கு இந்தியாவுல ட்ரெண்டிங் இருக்குங்க. அந்த ட்ரெண்டிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Stalin government thousand crore scam அப்படின்னு அதுல இருக்கு. அதை பார்க்கும்போது இன்னைக்கு ட்ரெண்டிங்கா தான் இப்ப நான் வந்து பேசுறேன்ல, இப்போ வந்து அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா இவங்க இந்த ஒழுக்கம் ஒழுக்கம்னு பேசிட்டு வருவாங்கல்ல இந்த பல பேர், இந்த வாடகைக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு ஒரே கடத்து போட்டு திருப்பி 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 போட்டுட்டு, அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இவங்க அதை பேச ஆரம்பிச்சப்ப சிடி வந்து மூணு சிடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிடியே இருக்குல்ல, நம்ம படம் பார்க்குற சிடி, அது வந்து ஒரு படத்துக்கு வந்து மூணு சிடியா இருந்தா அது ரெண்டு சிடி ஆச்சு, ரெண்டு வந்து ஒரு டிவிடி ஆச்சு, ஒரே ஒரு டிவிடி வந்து அதுக்கப்புறம் பென்டிரைவ் ஆச்சு, பென்டிரைவ் வந்து இன்னைக்கு ஆன்லைன்லேயே வந்துச்சு. ஆனா இன்னை வரைக்கும் அண்ணன் சீமானை வீழ்த்துறதுக்கு வேற வழியே இல்லாம இவங்க என்ன செய்யறாங்க, நேரா அதே ஒரு கார்டு, சீமான் வந்து ஒழுக்கம் இல்லாதவருங்க, சீமான் வந்து குடிச்சிட்டு பேசிட்டாருங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்கள பார்த்தோம்னு வச்சுங்களேன், பக்கத்து மாநிலத்துக்காரெல்லாம் காரி துப்புற அளவுக்கு இருக்கு. வெளி உலகத்துக்காரெல்லாம் பார்த்தா காரி துப்பிட மாட்டான். இன்னைக்கு அந்த நிலைமை தான் நடந்துட்டு இருக்கு. அது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாயில முப்பது ரூபா வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதுல வந்து அதை சொல்றாங்களாம். ஆனா உண்மையா அப்படிதான் நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு மேலதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பேர் வந்து பேசுறது நமக்கு தெரியுது. இந்த ஒரு கேவலமான ஒரு விஷயங்களை பேச வேண்டிய யாரு, இந்த நம்ம புலிப்படை தளபதி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வர நம்ம அண்ணன் கருணாசு, அவர் வந்து அந்த ஒரு புலிப்படை தளபதியா அப்படி வந்து இறங்கி வாராருன்னு பார்த்தா, நம்ம எப்போ வந்து இந்த நந்தா படத்துல பார்த்தோம்ல இந்த லொடுக்கு பாண்டியா, அது வந்து அவர் மாறவே மாட்டேங்கிறாரு. கூவத்தூர்ல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும், ஆனா வந்து இன்னைக்கு நான் சாட்சியா நிக்கிறேங்கிறாரு. அன்னைக்கு எங்க போய் நின்னீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். அது இல்லாம என் தம்பி இடுமனோட இப்போ அந்த ஒரு பதிவு ஒண்ணு நான் முகநூல் இப்ப பாக்குறேன். ஆஹ் உணர்ந்த ஒரு வாரமா என்னமோ இடுமனை போய் அப்படியே தட்டுறாங்க. ஏன்னா இப்போ அண்ணன் இவர் சீமானுக்கு எப்படி முருகனுக்கு எப்படி வந்து ஒரு இடும்பன் இருந்தாரோ அது போல அண்ணன் சீமானுக்கு வந்து இடும்பவனம் கார்த்தி தம்பி இருக்கிறான். அவனை ஏதாவது போட்டு புரண்டுறதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அவன் எதா இருந்தாலும் சமாளிச்சு வந்துடுவான் புள்ள. ஏன்னா இவங்க வந்து பார்த்து பார்த்து வளர்த்த வீட்டு மரம் இல்ல, அவன் தானா வந்த காட்டு மரம், அண்ணன் சீமானின் மரம் அது. அது என்னைக்கு மீளாது, அது அடுத்தது. ஆனா யாரா வந்து பேசுறாங்கன்னு பார்த்தா இவங்க எதை பத்தி பேசியிருக்கணும்? யார் இந்த ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு ஆளுங்க ஒழுக்கம்னு பேசுறியே, நானா சொல்ல. ஏன்னா நம்ம அண்ணன் மேல நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குது. நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தனி மனிதனா தாக்காதீங்கன்னு திருப்பி சொல்றேன். அப்படி தாக்கணும்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா இந்த தன் மனைவிக்கு கூட வந்து இருபத்தையாயிரம் ரூபா வந்து இவங்க அதாவது ஜீவனாம்சம் கூட தராம இருக்கிறார் அப்படின்ற வீடியோலாம் வருது. அதெல்லாம் பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையில்லாம போயிடும். நம்ம இந்த சொந்த ரத்தத்துக்குள்ள வந்து யுத்தம் பண்றாப்புல போயிடும். அதனால அதை விட்டுட்டு நீங்க வந்து எதை பத்தி பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல நீங்க எதை பத்தி பேசாம இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களை பத்தி பேசாம இருக்கலாம். நீங்க போட்டு கடந்து போயிடலாம். நாங்க எவ்வளவோ கடந்து போயிட்டு இருக்கிறோம். ஒத்த சீட்டை வச்சுக்கிட்டு நான் மூன்றரை வருஷம் நாலு வருஷமா வச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய முடியல, எல்லாம் என் மக்கள்கிட்ட போய் நான் போய் ஓட்டு கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல பேசுனீங்க. சட்டமன்றம் முடிஞ்சு வந்து வெளியில வந்தோன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசுனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த கொஞ்ச நாளுக்குள்ள எங்களுக்குள்ள இந்த பிரச்சனையுமே இல்லைங்க, எல்லாம் சமாதானமா இருக்கும், சிறப்பா இருக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசுறாரு. இந்த மண்ணுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு வச்சுங்களேன், பன்னி கூட்டங்கள்லாம் ஒண்ணா நிடுதுங்க. அதான் பன்னி கூட்டம்னா நான் வந்து மிருகத்தையே சொல்றேனே, இந்த புலி கூட்டம் வந்து அந்த அளவு வந்து ஒன்னா நிக்கிறது கிடையாது. அதே போலதான் தமிழர்கள்ட்ட என்ன ஒரு பிரச்சனைன்னா, நான் நிக்கிறதா நீ நிக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வேணாம்ப்பா, எவனோ ஒருத்தன் நிக்கட்டும்பா, எவனோ ஒருத்தன் வெல்லட்டும்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் அடுத்தவனுக்கு வந்து வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அது நான் பல பேரை நான் சொல்லலாம், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை சொல்லலாம், நம்ம கட்சியில இருந்து வெளியில போய் நின்று நீ வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கவங்களை நம்ம சொல்லலாம். ஏன்னா வேற சொல்லுவதுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. ஆஹ் என்னதான் இருந்தாலும் நம்ம கூட வந்து ஒன்னாவே இருந்துட்டாங்க, ஒன்னா பயணிச்சு இருக்கிறாங்கல்ல, அதனால நம்ம சொல்ல வேணாம்னு தவிர்க்கிறேன். இப்போ இது போல நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு நிலைமை இருக்குது. இதெல்லாம் நம்ம மாற்றணுமா அப்படின்னா கண்டிப்பா மாற்றணும். இப்போ அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க இந்த தேர்தல் பரப்புரைக்கு முன்னாடி, அதாவது இவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்த சமயங்கள் அவங்க வந்து பேசும்போது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இதம் இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்க அப்படிலாம் சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு வந்து இளம் விதவைகள் இல்லையா? ஒருவேளை அஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து இளம் விதவைகள் ஆகாம ஆயிட்டாங்களா? ஒரு தாலி இருக்கிறத வந்து அப்படிதான் சொல்லணும். ஏன்னா டாஸ்மாக குடிச்சு எவனோ வந்து இங்க இந்த ஒலிம்பிக்ல வென்று நான் வந்து பரிசு வென்று வாங்கிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டோ இல்ல வேற எதுவுமே சொல்ல முடியாது. இல்ல சிந்தனை ஆற்றல் பெருசா வருது அப்படின்னு சொல்ல முடியாது. இல்ல நான் வந்து அரசியல்ல நான் மிகப்பெரிய ஒரு பலசாலியா வந்துருவேன், நான் மிகப்பெரிய ஒரு தலைவனா வந்துருவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அதை வந்து இவங்க ஒரு கொள்கையாவே வச்சிருக்கிற மாதிரி இதை வந்து வெளியில பாக்குறவங்களுக்கு வந்து என்னமோ மக்களுக்கு வந்து நிறைய நல்லது செய்த மாதிரியும், ஏன்னா இந்த மகளிர்கள்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களாம், அந்த ஆயிரம் ரூபாங்கிற வந்து மிக மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த திட்டம் அப்படி காட்டுறாங்க. ஆனா நான் வந்து ஒரு நிகழ்வு வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு தாசில்தார்ட்ட பேசினேன்.
அவங்க கணவர் வந்து குடிச்சுதாங்க இறக்குறாரு, இறந்துடுறாரு. இப்போ அந்த அக்காவுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. தகப்பனை இறந்துடுறாங்க, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ இவங்க தராங்கள ஒரு ஆயிரம் ரூபாய், இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வர்றதான். அதனால அவங்களுக்கு வந்து அந்த இன்னொரு பணம் வரும்ல, அது என்ன சொல்றது, விதவை தொகைன்னு, அந்த விதவை தொகைங்கிற பணம் வந்து வராது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை நம்ம கேட்கும்போது ரொம்ப ஒரு வேற மாதிரி இருந்தது. இன்னொருத்தவங்க அறுபது வயசாயிடுது, அறுபது வயசாகிறவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் இந்த அது என்னது old age pension, O A P, O A P பணம் அப்படின்னு சொல்லிட்டு வரும், இந்த முதியோர் உதவித்தொகைன்னு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது நாங்கள் மிகப்பெரிய சிறந்த திட்டமாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க தமிழ்நாட்டில். ஆனா அந்த அம்மாவுக்கு, அதான் அந்த அம்மாங்கிறோட அந்த பாட்டிக்கு அறுபத்தஞ்சு வயசாயிடுது. அந்த அறுபத்தஞ்சு வயசான அந்த பாட்டி இந்த ஆயிரம் ரூபாய் பணம் அது வாங்கிட்டு மாசம். அதனால அதுக்கு வந்து இந்த பணம் கிடையாதான், அதை இந்த ஓஏபிங்கிறாங்களா ஓல்ட் ஏஜ் பென்ஷன், அந்த முதியோர் உதவி திட்டம் கிடையாதான். என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கே கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, என்னங்க செய்யறது, நீங்களும் உங்க அண்ணனும் வந்து தாங்க இதெல்லாம் மாத்தணும், ஏன்னா எங்களுக்கு சட்டம் என்ன சொல்லுதோ இவங்க என்ன திட்டம் போடுறாங்களோ அதானங்க நாங்கள் செய்ய வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து கடந்து போயிடுறாரு. நம்ம நட்பு வட்டாரத்துல நம்ம ஒரு பத்திரிகையாளராக இருக்கணும், நம்ம கேட்கும்போது பல விஷயங்கள் வந்து மிகப்பெரிய முரணாக தான் இருக்கு. இதுல வெளியில இருந்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாலை வந்து இப்போ இன்னைக்கு வந்து இது பட்ஜெட்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க, நகர சாலைகள்லாம் மிக சிறப்பாக செயல்படும், அந்த இதெல்லாம் அமைக்கப்படும், செப்பனிடப்படும், மிக அழகா வந்து நாங்கள் போடப்படும் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே அப்படிதான் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை, பல இடங்கள்ல இல்லை. இல்லை நீ வந்து இதுலதான் உட்காந்து பேசுற அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமா வாங்க, நான் பல இடங்கள்ல நான் காட்டுறேன் எங்க சாலை நல்லா இருக்கு, இல்லை நீங்க சொல்லுங்க இந்த ஊர்ல சாலை நல்லா இருக்குங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நேத்து அரசியல் மாநாடு நம்மளோட இதழில் வந்து ஒரு செய்தி போட்டிருந்தேன், அதை மின் இதழில் வந்து செய்தி போட்டிருக்கிறேன். விழுப்புரம் அந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு எய்த்தாப்புல அந்த கே கே நகருங்கிற இடத்துல ரோடு போட்டது சுத்தமா தரமே இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் போராடினாங்களா இல்லையா? இதே ஊடகம் இப்போ இதுல இந்த பாலிமர்லாம் வந்துச்சா இல்லையா? ஏன்னா நான் பாலிமர்லயும் என்கிட்ட அதோட கிளிப்பிங் இருக்கு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, எந்தவித திட்டங்களும் வந்து சும்மா ஒரு பேச்சளவுல தான். இப்போ ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம்னா ரைட்டு ஒதுக்கி இருக்கீங்க, அது எங்க போகுதுன்னா பதுக்கிறதுக்கு போயிடுது. இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. பள்ளி கல்விகளை வந்து நாங்கள் வந்து உயர்த்த போறோம் அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படிச்சாங்க முன்னாடி. ஆனா இன்னைக்கு எவ்வளவு மாணவர்கள் தெரியுமா படிக்கிறாங்க? அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள் படிக்கிறாங்க. இது வந்து நான் சும்மா அப்படி போற போக்குல சொல்ல, நேற்று இரவு வந்து அந்த பள்ளிக்கூடம், நான் படிச்ச பள்ளிக்கூடத்தை வந்து பேசிட்டு இருக்கும்போது, நான் ஆங்கில வழியில படிச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அந்த பள்ளிக்கூடம் தமிழ்ல வந்து மிகச்சிறந்த பள்ளிக்கூடம். நான் பிறகு நான் சொல்றேன் எந்த பள்ளிக்கூடம்னு. அங்க நின்று நேற்று பேசிட்டு இருந்தோம். அப்ப சொல்லும்போது என் ஆசிரியர்கள்லாம் வந்து அவங்கள நினைவு கூர்ந்து பேசும்போது அந்த ஒரு பேச்சை நம்ம பேசிட்டு இருந்தோம். எத்தனை மாணவர்கள் இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள். இன்னைக்கு வெறும் அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள். அப்போ நீங்க வந்து கல்வி தரத்தை, கல்விக்கு, அதாவது அரசு கல்விக்கு அரசு பள்ளிக்கூடத்துக்கு வரத்துக்கு உண்டான அந்த ஏற்பாட்டை நீங்க பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பாத்தீங்களா போன ஆண்டோட இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? ஏன்னா போன ஆண்டெல்லாம் வந்து வெள்ளைக்கார ஆண்ட மாதிரியும் இந்த ஆண்டு தான் வந்து திராவிட ஆட்சி ஆடுற மாதிரியும்.
இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளா ஐயா காமராஜ் ஆட்சியை தவிர மிச்சம் எல்லா ஆட்சியுமே வந்து இவங்க ஆட்சி தான். அப்ப இதை வந்து இவங்க சரியா கொண்டாடாம விட்டுட்டு ஐயா காமராசு அந்தந்த பகுதியில உள்ள அந்த மக்கள்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பகுதி உள்ளேயே அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் வச்சு கட்டினாரு. அதுக்கு வந்து பிள்ளைகள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணுமோ அத்தனையும் பண்ணாரு. அதனால பிள்ளைகள் வந்து படிச்சிச்சு. இன்னைக்கு நீங்க நல்லா சிந்திச்சு சொல்லுங்க, பக்கத்துல வந்து டாஸ்மாக் கடை, அதை அதாவது கொஞ்சம் தூரத்துல இல்லாத ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் இல்ல கல்லூரிகள் எங்கேயாவது இருக்குதா? அப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா வந்து மிக பெருசாகி போயிடும். ஏன்னா நீங்க உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப தஞ்சாவூர், கரந்தட்டாங்குடி, கொடிமரத்து மூலை, வேறங்க இந்த வடக்கு வீதி, இதை சுத்தி பள்ளிக்கூடம், அதை சுத்தி எத்தனை டாஸ்மாக் இருக்குன்னு பார்ப்போமா? பள்ளிக்கூடங்கள் எத்தனை இருக்கு அதுக்கு பக்கத்துல அரசு பள்ளிக்கூடங்கள், அதுக்கு சரி நிகரா வந்து டாஸ்மாக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாத்துருவோமா? இருக்குங்க. எங்கெல்லாம் பேருந்து நிலையம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து முன்னெல்லாம் அந்த மெடிக்கல் ஷாப் ஒன்று இருக்கும். இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்லாம் அந்த இடத்துல இருக்கோ இல்லையோ, இந்த இந்த சாராய கடை இருக்குல்ல, சாராய கடைன்னு பேர் வச்சிருங்க, அதான் சரியா இருக்கும். எல்லாத்துக்கும் தான் பேர் வைக்கிறீங்களே, அவரோட பேரு வந்து முத்தமிழ் அறிஞரோட பேரு எல்லா இடத்துலயும் வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறீங்களே, இது கூட அப்படியே வச்சிருங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அண்ணன்மார்கள் இன்னமும் வந்து அங்க கொடுக்குற ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு வந்து நின்றுக்கிட்டு அவங்க தான் நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க நம்பி இருக்கிற அவங்கள ரொம்ப நேசிக்கிற அந்த தம்பிகளும் சரி நம்ம உறவுகளும் சரி அவங்களுக்கு முட்டு கொடுக்குறது. என்னமோ சீமானண்ணன் வந்து இங்க இங்க வந்து ஒரு பெரிய பதவியில வந்துட்டு அந்த பதவியை வந்து சரியா வந்து பயன்படுத்த முடியாம அதுல இருந்து நிறைய பணம் காசெல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டு என்னடா செய்யறதுன்னு தெரியாம அதை பதுக்கிறதுக்காக வந்து பல வேலைகளை வந்து தில்லாலங்கடி வேலைகள்லாம் பண்ற மாதிரி யாரு செய்யறது? இந்த தில்லாலங்கடி எல்லாம் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அந்த தில்லாலங்கடிக்கு முட்டு கொடுக்கறதும் மிகப்பெரிய தில்லாலங்கடி. அதுங்கெல்லாம் சேர்ந்துட்டு என்ன செய்யுது, அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளையும் என் தம்பன் என் தம்பி நம்ம இடும்பவனும் கார்த்திலாம் இருக்கானே அவங்க எல்லாம் போட்டு புரண்டதே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. நல்லா பாருங்க, சமூக நீதிக்காக பேர் பெற்ற மாநிலம் tamil nadu அப்படின்னு சொல்றான். ஆனா இந்த tamil nadu பாத்தீங்கன்னா நேத்து வந்து பாக்குறேன், நம்ம திருமாவளவன் வந்து பேசுறாரு, இங்க சாதிய கொடுமைகள் மிக அதிகமா வந்துருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல, இங்க வந்து இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொன்னா யார் தடுக்கணும்? நீங்க எங்க பேசணும்? நீங்க பேச வேண்டியது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய முரணா இருக்கு சார். என்னன்னா பாராளுமன்றத்துல இந்த தொகுதி மறுவரை, அதாவது மறு மறுவரைவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சீரமைப்புக்கு அங்க பேச வேண்டியது இங்க கொண்டாந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போறேன்றீங்க. அதே போலதான் இங்க வந்து சாதிய கொடுமைகள் அதிகமா நடக்குது, இங்க வந்து குற்றங்கள் அதிகமா நடக்குதுன்னா அதை எங்க போய் பேசணுமோ அங்க போய் பேசுற விட்டுட்டு அதை விட்டுட்டு எங்க பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பத்திரிகையாளர் கொண்டாந்து நீட்டுறாங்கன்னு வச்சுங்க மைக்கா, அங்க வச்சு பேசுறது. எங்க ஆளுங்களுக்கு ஒரு வழியும் கிடையாது. ஏன்னா கேட்டாலும் அந்த அளவு நீங்க வந்து பதில் சொல்ல போறதும் கிடையாது. நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா சொல்லிவிட்டு என்ன செஞ்சிருவீங்க, எந்த டிவிக்காரன் அப்படின்னு பார்த்துட்டு உங்க ரிப்போர்ட் இதெல்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்க ஆளுங்க தானே மேல இருக்கிறாங்க அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுவீங்க. அதனால நம்ம ஆட்கள் பல விஷயங்களை வந்து விட்டு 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 கடந்து போயிடுறது. ஏன்னா நீங்க வந்து ஆடு தந்தாதான் இங்க வந்து பத்திரிகை நடத்துற மாதிரி இருக்குது. நம்மள மாதிரி எல்லாருமே உட்காந்துருக்க மாட்டாங்க. அரசியல் மாநாடா எதை பத்தியும் கவலை இல்லை.
இருந்துச்சா ஒரு நல்ல ஒரு குஸ்கா சாப்பிடும், அப்படி இல்லையா கறி சோறு சாப்பிடும், அப்படி சுத்தமா எதுவுமே காசே இல்லையா பழைய சோறு சாப்பிடும், அதுவும் இல்லையா சும்மா உட்காந்துருக்கும். யார்? நம்ம தான். ஏன்னா நம்ம யாரு? அண்ணன் சீமானோட வளர்ப்பு, அண்ணன் சீமானோட தம்பி. அண்ணன் சீமான் என்ன சொல்லி வளர்க்குறாரு? எப்பாரு தம்பி, நடக்கணும்னா நூறு நாளா தான் நடக்கணும், கிடக்கணும்னா நூறு நாளாலும் பட்டினி கிடக்கணும், ஆனா நம்ம கொள்கை தான்ப்பா வெல்லணும் அப்படின்னு சொல்லி நேரடியா நம்மள்ட்ட சொல்லாம அவர் அந்த இடத்துல நின்று அதை செய்யறாரு. எவனோடையும் பதினஞ்சு ஆண்டுகளா வந்து எவனோடையும் கூட்டணி கிடையாது. அதுக்குன்னு யாரோடையாவது வந்து வந்து முரண்பட்டுக்கிட்டு அவங்கள போய் திட்டிக்கிட்டுலாம் இருக்கிறாரு. அவங்கள பத்தி யாராவது அதிகமா குறை பேசி பாத்துறீங்களா சீமான்? அப்பெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டார் அண்ணன். ஆனா அவரை வந்து மிக பெருசா வந்து ஒரு குற்றப்படுத்துறது, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு ஆள் மாதிரி காட்டுறது, இதெல்லாம் வந்து யார் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கைகூலிகள் தான். சொல்ல போனா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போய் நின்றுட்டு இருக்க அந்த கைகூலிகள் இந்த வேலையை செய்றீங்க. இதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. நிறுத்திக்கிட்டு நம்ம சொந்த ரத்தத்துக்குள்ள யுத்தம் பண்ணதை விட்டுட்டு முழுமையா வந்து ஒண்ணு எங்க கூட வாங்க, அப்படி இல்லையா உதவியா இல்லாட்டினாலும் உபத்திரவம் பண்ணாதீங்க. அதாவது இந்த படிக்கல்லா இல்லாட்டினாலும் தடைக்கல்லா நிக்காதீங்க. உறுதியா என் தம்பி பா தம்பிமார்கள் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேர்களும் நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. உறுதியா நாம் தமிழர் கட்சி சிறப்பான ஒரு வெற்றியை, மிகப்பெரிய ஒரு வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா பெற்றே ஆகும். ஏன்னா பல தாய்மார்கள் தாலி அறுத்தாங்க பாருங்க. தாலி அறுத்ததோட அவங்களுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு கொடுமையா இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமயங்கள்ல இதை வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா வந்து கொண்டாடக்கூடிய ஒரு ஊடகங்கள் கூட இதை வந்து கொண்டாடலையே. ஆயிரம் கோடி ரூபாய் ஸ்கேம் அப்படிங்கறத வந்து ஒரு பெரிய விஷயமா இதை தானே பேசியிருக்கணும். அதை விட்டு என்ன பேசுறாங்க, ரூனு போட்டுட்டாரு. இது அதுக்கு முன்னாடி வந்து இந்த தேவ நகரி அப்படின்ற ஒரு எழுத்து இருந்துச்சு, அதெல்லாம் விட்டுட்டு வந்து இவர் வந்து ரூனு போட்டுட்டாரு, எவ்வளவு பெரிய புரட்சி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இதை போய் பேசுறீங்களே, இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நியாயமா இருக்கும்? ஏன்னா இப்ப இன்னைக்கு உள்ள பிள்ளைகள்லாம் நிறைய படிக்க படிச்ச பிள்ளைகள் வந்துட்டாங்க. நிறைய பேர் பள்ளி கல்லூரிகள்ல போய் நிக்கிற பிள்ளைகள் வந்து நிறைய வந்து எவ்வளவு பிள்ளைகள் வந்து அங்க போய் நின்றுகிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல மேற்கொண்டு வந்து செய்திகளை பார்த்துக்கிறதும் செய்திகளை பேசிக்கிறதும் செய்திகளை பகிர்ந்துக்கிறதும் உண்டான ஒரு சூழல் உண்டாயிடுச்சு. ஏன்னா நீங்க இருந்த காலங்கள்ல யாரோ சொன்னார், அவரே சொன்னார், இவரே சொன்னார்னு சொன்னது போக அண்ணன் சீமான் வந்து நிறைய சிந்திக்கக்கூடிய ஒரு பேச்சுகளையும் சிந்தனை ஆற்றல் உள்ள அந்த இளம் தலைமுறையையும் வந்து அந்த ஒரு கருத்தியல உள்ள ஒரு பிள்ளைகளை வந்து உண்டு பண்ணிட்டாரு. அப்ப அந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் வந்து நல்லா உற்று கவனிக்கிறாங்க, நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்க. சில பிள்ளைகள் வந்து விசில் அடிச்சாங்க கொஞ்சாட்டம் அங்க போய் ரசிகர் மன்றத்துல இருந்தாலும் அங்க போய் நின்றுட்டு இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளோட வாக்கு கூட உத்து கவனிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் சீமானுக்கு ஆதரவா வந்து விழ போகுது. உறுதியா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும். என் தம்பிகள்ட்ட நான் சொல்றேன், எப்பவும் சொல்றதுதான், பதறாம இருங்க, அதே சமயம் சதறாம இருங்க. இவங்க இந்த ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு அந்த பசங்க பேசுறதான் பெருசா நீ வந்து மனசுலயே எடுத்துக்காத, அது பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா அவங்களும் ஒரு விஷயம் கிடையாது, அவங்க இருக்க கட்சி ஒரு விஷயம் கிடையாது, அவங்க கொண்டிருக்கிற அந்த ஒரு தலைவர் இருக்காங்களா அவங்களும் ஒரு விஷயம் கிடையாது. நம்ம அண்ணன் தான் இந்த நாட்டின் மன்னங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதியா வந்து நிறைவேற்றும். இதை வந்து எல்லாரும் மனசுல எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலையை பாருங்க. நன்றி, வணக்கம்.